காரைக்குடியில் தமிழ்நாடு பிராமணர் சங்கத்தின் சார்பாக 44ஆம் ஆண்டு சமஸ்டி உபநயன பிரமோபதேச முகூர்த்த விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கிளை தமிழ்நாடு பிராமணர் சங்கத்தின் சார்பாக 44ஆம் ஆண்டு சமஸ்டி உபநயன பிரமோபதேச முகூர்த்த விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. காரைக்குடி செக்காலை ஸ்ரீ சங்கர மணி மண்டபத்தில் நடைபெற்ற விழாவில் பிராமணர் சங்க பொதுமக்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். தலைவர் முத்து சுப்பிரமணியன் அனைவரையும் வரவேற்றார். விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக பம்மல் ஸ்ரீ ராமகிருஷ்ணன், மாநில பொருளாளர் ஜெயராமன், மாநில மகளிரணி செயலாளர் ஹேமா முரளிதரன், மாநில இணைச் செயலாளர் கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் நல்லாசிரியர் விருது பெற்ற சுந்தரராமன் மற்றும் சமூக சேவை செம்மல் விருது பெற்ற ரவிசர்மா ஆகியோர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டது. செயலாளர் சிவராமகிருஷ்ணன் மற்றும் பொருளாளர் ஜெயக்குமார் ஆகியோர் உடனிருந்தனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை காரைக்குடி கிளை தமிழ்நாடு பிராமணர் சங்க தலைவர் மற்றும் நிர்வாகிகள் வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
यथा शुश्रवः देवानाः इति गोपोऽसि एवमहं ब्राह्मणानाः ब्रह्मणः श्रीगोपः भूयासं स्मृतञ्च मे अस्मृतञ्च मे अन्येः उभयः श्रद्धाच मे अश्रद्धाच मे अन्येः उभयः श्रुतञ्च मे अश्रुतञ्च
<laughs>
वै कामेभ्यः कामेभ्यो वै वै कामेभ्यः सन्ति सन्ति कामेभ्यो वै वै कामेभ्यः सन्ति कामेभ्यः सन्ति सन्ति कामेभ्यः कामेभ्यः सन्ति सन्ति कामेभ्यः कामेभ्यः।
ஒரே சமுதாயம் பிராமண சமுதாயம். நம்மளுக்கு தான், வேற யாருக்கு இந்த எண்ணம் கிடையாது. தான் மட்டும் வாழ்ந்தா போருங்கிறான். பிராமணன் மட்டும்தான் ஊருக்காக உலகத்துக்காக வாழ்றான். அவனுக்காக தான் அந்த சிறப்பு. இன்னைக்கு இவ்வளவு சிக்கலான நேரம் தமிழ்நாட்டுல ஒரு இந்து விருப்பப்படுறோம். கரகோஷம் கொடுக்கணும்.